ஓய் மேடம்.
டேய் என்னடா வந்துட்ட?
ஆமா.
சரிங்க வா. வரமாட்டேன்னு நினைச்சேன், ஆனா வந்துட்ட.
ஆமா, பின்ன இந்த மூஞ்செல்லாம் பார்க்காம பேசாம சண்டை போடாம எப்படி இருக்க முடியும்? அதான் வந்தேன்.
அப்படியா?
ஆமா.
ஆனா சார் என்னால எனக்கு ஒரு கால் எஸ்எம்எஸ் கூட பண்ணலையே.
ஏ நான் உனக்கு கால் பண்ணேன்டி, ஆனா உன் ஃபோன் தான் ஆஃப்ல இருந்துச்சு.
சும்மா சொல்லாதடா.
உண்மையா தாண்டி சொல்றேன். ஆமா, என்னை இவ்வளோ கேட்குறியே, நீ ஏன்டி எனக்கு கால் பண்ணல?
நீ பண்ணுவேன்னு நினைச்சேன்.
நினச்சேன்.
என்ன நினைச்ச?
இல்லடி, நீ எனக்கு கால் பண்ணுவ நான் நினச்சேன்.
லவ் யூடா.
லூசு, லவ் you.
அப்போ அப்பா சொன்ன மாதிரி வேகமா கல்யாணம் பண்ணிக்க போறோமா?
தெரியலையே.
சரி, அப்ப நான் வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ தனியாவே இரு.
ஓ, வர வர ரொம்ப ஓவரா பேசுறடி.
அப்படி தாண்டா பேசுவேன்.
ஓ, அப்படிதான் பேசுவீங்களா?
ம்.
உன்ன
மது, மாப்ள
முடி கொஞ்சம் சரி பண்ணிக்கோ. ஆ ஆண்டி.
இந்தாங்க. மாப்ள, தயவு செஞ்சு இவளை கல்யாணம் பண்ணி சீக்கிரம் கூட்டு போயிருங்க. ரெண்டு நாளா இவ தொல்லை தாங்க முடியல என்னால.
மா
ஆனால் ஆண்டி, ரெண்டு நாளாக வெல்லாம நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஆனால் ஒரே ஒரு டவுட்டு, எப்படி தான் இருபத்தஞ்சு வருஷம் இவ்வளோ வச்சு வளர்த்தீங்க?
கவின் போடா.
ஏய், சரி சும்மா தாண்டி சொன்னேன்.
கவின்,
உங்கள் அப்பா கூப்பிட்றாருன்னு நினைக்கிறேன். சின்ன அப்படி என்னன்னு கேட்டு வரேன்.
என்னப்பா எப்போ கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஐடியாவில் இருக்க? உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்க?
அதான் நானே ஆல்ரெடி சொன்னேனே அங்கிள், ஒரு ஆறு மாதம் போட்டோம், அப்புறம் கல்யாணத்தை பற்றி பேசலாம்.
ம், ஆறு மாதம்னா வேலைக்கு ஆகுதுப்பா. நான் மதுக்கு வேறு பையனை பார்த்துக்கிறேன்.
அங்கிள்.
ஏங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை கடைக்கு தானே போக சொன்னேன்.
இல்லடி
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்லடி, நான் என்ன சொல்கிறேன்னா.
நீங்க போங்க. மாப்ள, அவர் இப்படிதான் சும்மா ஏதாவது பேசிட்டு இருப்பாரு.
ஆ
நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. வாங்க.
ம்.
ஏப்பா, ஏற்கனவே ஆறு மாசம் டைம் கேட்டீங்க. அந்த ஆறு மாசம் முடிஞ்சு போச்சு. எப்பதான் மேரேஜ் வச்சுக்கலான்னு உங்க பிளான்?
இல்லை ஆண்டி, இப்போ லிவிங்கில் இருக்க வரைக்கும் எல்லாமே ஓகே தான். ஆனால் மேரேஜ்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா கமிட்மெண்ட்ஸ் அதிகமாயிரும். அப்புறம் மது இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்காளோ அதை விட நான் சந்தோஷமாக வச்சுக்கணும்ல. அதனால தான் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கலான்னு.
இல்ல கவின், நான் என்ன சொல்ல வரேன்னா மது.
இல்லை ஆண்டி, நான் அவளை சந்தோஷமாக பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் தான் எல்லாம்.
டேய் லூசு, எனக்கு உன் கூட இருந்தாலே ஹாப்பியா தாண்டா இருக்கும். நிஜமாவே எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே இல்ல.
பாத்தியா கவின், அதான் என் புள்ள.
அது சரி, ஒரே நிமிஷம் ஆண்டி.
ஆ பேசு.
ஹலோ. இல்லை இல்லை கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்டா. சரி ஓகே, நான் வந்துட்டு கூப்பிட்றேன்.
இருங்க மாப்பிள்ள, சாப்பிட்டு போலாம்.
பரவாயில்ல ஆண்டி, ஆல்ரெடி டைம் ஆச்சு. ஸோ நான் அப்படியே போய் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறேன்.
டேய் போறியா?
ஆமாம்.
ஏய் நானும் வரேன்டா.
ஏய், நான் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்டி.
பரவாயில்ல, இங்க ஒரே போரா இருக்கு அம்மாவோட.
மாப்பிள்ள, தயவு செஞ்சு அவளை கூட்டிட்டு போயிருங்க.
சரி சரி ஓகே, நீ ரெடியாகு, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
ம்.